அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வகுப்பில் பாலிட்டி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் நம்ம பேசக்கூடிய தலைப்பு மத்திய மாநில உறவுகள் குழுக்கள். அதாவதுங்க, மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையே இருக்கிற உறவு, அந்த ரிலேஷன்ஷிப்பு எப்படி இருக்குது, அதை இன்னும் எப்படியெல்லாம் மேம்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில் இது வரைக்கும் நிறைய குழுக்கள் அமைச்சிருக்காங்க. அந்த குழுக்களில் மத்திய அரசாங்கம் அமைச்ச குழுவும் இருக்குது, மாநிலங்கள் அமைச்ச குழுவும் இருக்குது. அந்த குழுவில் முக்கியமான குழுக்கள் என்ன, அந்த குழு சொன்ன பரிந்துரை என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த டாபிக் வந்து பன்னெண்டாம் வகுப்பில் பொலிட்டிக்கல் சயின்ஸ்னு ஒரு புத்தகம் இருக்குங்க, அதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து பத்தாம் வகுப்புலையும் இருக்குது, ஆனால் பேசிக்காக தான் இருக்குது. நம்ம ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தான் பார்க்குறோம். இந்தியாவில் இது வரைக்கும் அமைக்கப்பட்ட மத்திய மாநில உறவுகள் குழுக்களில் அஞ்சே அஞ்சு குழு தாங்க ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. அஞ்சு குழு தான் ரொம்ப முக்கியம். என்னென்ன குழு? நிர்வாக சீர்திருத்தங்கள் குழு, ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, புஞ்சி குழு, வெங்கட செல்லையா குழு. இந்த அஞ்சு குழு தாங்க ரொம்ப முக்கியமான குழு. இந்த அஞ்சு குழுவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இன்னைக்கு வகுப்பில் நம்ம ரெண்டே ரெண்டு குழுவை மட்டும்தான் பார்க்க போகிறோம். நிர்வாக சீர்திருத்த குழுவை பார்த்துடலாம், ராஜமன்னார் குழுவை பார்த்துடலாம். ஏன்னா இந்த கண்டென்ட்டு பெருசு, அதனால் இன்னைக்கு வகுப்பில் ரெண்டு குழுவை மட்டும் பார்த்துடலாம். அடுத்த வகுப்பில் மீதி இருக்கிற குழுவை பார்த்துடலாம். இந்த குழுவை பொறுத்த வரைக்கும் இதை டைரெக்டாகவே டிஎன்பிஎஸ்சியில் கொஷினை கேட்டிருக்காங்க, அதனால் கொஞ்சம் உன்னிப்பாக படித்து வச்சுக்கோங்க. முதல்ல பார்க்குறது நிர்வாக சீர்திருத்த குழு. நிர்வாக சீர்திருத்த குழுன்னா என்னங்க? அதாவது இந்திய அரசாங்கத்தில் மத்திய அரசாங்கத்திலையும் மாநில அரசாங்கத்திலையும் நிர்வாகம் எப்படி நடக்குது, அந்த நிர்வாகத்தை இன்னும் எப்படியெல்லாம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட குழு தான் நிர்வாக சீர்திருத்த குழு. இந்த நிர்வாக சீர்திருத்த குழுவை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்தியாவில் ரெண்டே ரெண்டு நிர்வாக சீர்திருத்த குழுக்கள் தான் அமைக்கப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியம் பார்த்துக்கோங்க, ரெண்டே ரெண்டு நிர்வாக சீர்திருத்த குழுவை தான் அமைச்சிருக்காங்க. அந்த ரெண்டு குழுவையும் நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். முதல்ல பார்க்கறது முதல் நிர்வாக சீர்திருத்த குழு. முதல் நிர்வாக சீர்திருத்த குழுவை எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் அமைச்சாங்க. அதனுடைய தலைவர் யார் அப்படின்னா மொரார்ஜி தேசாய். இவர் தான் அதனுடைய தலைவராக இருந்திருக்காரு. அவர் கொஞ்ச காலம் இருந்துட்டு விலகிட்டார். விலகின பிறகு கே அனுமந்தையா அப்படிங்கிற ஒரு தலைவராக வராரு. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. முதலாவது நிர்வாக சீர்திருத்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அமைக்கப்பட்டது. தலைவர் மொரார்ஜி தேசாய். இந்த குழு அதனுடைய பரிந்துரையை கொடுக்குறாங்க. இருபது அறிக்கைகளை கொடுக்குறாங்க. அந்த இருபது அறிக்கையில் ஒரு அறிக்கை என்னன்னு பார்த்தோம்னா மத்திய மாநில உறவுகளை பற்றிய பரிந்துரை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிடையே ரிலேஷன்ஷிப்பை பற்றி சொல்லக்கூடியது ஒரு அறிக்கை. மொத்தம் இருபது அறிக்கை கொடுத்தாங்க. அதில் ஒரு அறிக்கை மத்திய மாநில உறவை பற்றி சொல்லுதுங்க. இது முதலாவது நிர்வாக சீர்திருத்த குழு.
அடுத்து இரண்டாவது நிர்வாக சீர்திருத்த குழு. இதை எப்போ அமைக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் அமைக்கிறாங்க. இதன் தலைவர் யார் அப்படின்னா வீரப்ப மொய்லி, அவர் தான் தலைவராக இருந்திருக்காரு. அவர் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறம் விலகிட்டார். அதற்கு பிறகு வி ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் தலைவராக வந்திருக்காரு. இந்த நிர்வாக சீர்திருத்த குழுவை பொறுத்த வரைக்கும் அது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது, தலைவர் யார், இதைத்தான் கேட்க வாய்ப்பு இருக்குது. நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குற ரெண்டாவது குழு ராஜமன்னார் குழு. இந்த ராஜமன்னார் குழு வந்து ரொம்ப முக்கியமான குழுங்க. ஏன்னா இந்த ராஜமன்னார் குழு தமிழக அரசால் அமைக்கப்பட்ட குழு. எதுக்கு தமிழக அரசு அமைக்குது அப்படின்னா மத்திய மாநில அரசுடைய உறவை பற்றி ஆராய அமைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அமைக்கப்பட்டது. ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அமைச்சாங்க. இதன் தலைவர் பி வி ராஜமன்னார். இந்த குழுவில் மொத்த உறுப்பினர்கள் மூன்று பேர். பி வி ராஜமன்னார் தலைமையில் மூணு பேர் கொண்ட ஒரு குழு அமைக்கப்பட்டது. எப்போ அமைச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அமைச்சாங்க. இந்த குழுவுடைய உறுப்பினர்கள் யார் அப்படிங்கிறதையும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தலைவர் யார்? பி வி ராஜமன்னார். இவர் யாருப்பா அப்படின்னு பார்த்தா சென்னை உயர்நீதிமன்றத்துடைய முன்னாள் தலைமை நீதிபதி, ரிட்டையர்மெண்ட்டான தலைமை நீதிபதி அவர் தான் திரு பி வி ராஜமன்னார். அவரை தலைவராக வச்சு உருவாக்குறாங்க. மற்ற ரெண்டு உறுப்பினர்கள் யார்? சென்னை பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக இருந்த ஏ லட்சுமண சுவாமி அப்படிங்கிறவரையும், ஆந்திர உயர்நீதிமன்றத்துடைய முன்னாள் தலைமை நீதிபதி பி சந்திர ரெட்டி அவரையும் உறுப்பினராக வச்சு உருவாக்குறாங்க. மூணு பேர் கொண்ட குழுவை உருவாக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தமிழக அரசு உருவாக்குது. அதுதான் ராஜமன்னார் குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் உருவாக்கப்பட்ட ராஜமன்னார் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தன்னுடைய அறிக்கையை கொடுக்குறாங்க. அதாவது எங்களுடைய பரிந்துரை இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் சொல்கிறாங்க. இந்த ராஜமன்னார் குழுவை பொறுத்த வரைக்கும் மாநில சுயாட்சி அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை வச்சு பார்க்கும் பொழுது இது முக்கியமான ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராஜமன்னார் குழு பல முக்கியமான டாப்பிக்கை பற்றி விவாதம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றிய பரிந்துரையும் கொடுத்துருக்காங்க. நாம் என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு டாப்பிக்கையும் பார்த்துட்டே போக போகிறோம். இந்த குழுவுடைய பரிந்துரையில் முதலாவதாக பார்க்கக்கூடிய முக்கியமான பரிந்துரை என்ன அப்படின்னா மாநிலங்களுக்கு இடையேயான குழு. மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை பற்றி நம்ம நேற்று தான் வீடியோவில் பார்த்துருந்தோம். நீங்கள் நம்மளுடைய பாலிட்டி வகுப்பை தொடர்ந்து கவனிச்சு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய பாலிட்டி வகுப்பை நீங்கள் என்ன முழுமையாக பார்க்கல அப்படின்னா எல்லா வீடியோவுக்கும் ஒரு ஒரு பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு போய் எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.
இந்த ராஜமன்னார் குழுவை பொறுத்த வரைக்கும் மெயினாக அவங்க சொல்கிறது மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டப்பிரிவு இருக்குதுங்க. சட்டப்பிரிவு இரநூத்தி அறுபத்தி மூணு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ராஜமன்னார் குழு என்ன சொல்கிறாங்கன்னா, இதை உடனே வந்து நீங்கள் அமுல்படுத்துங்க, மாநிலங்களுக்கு இடையேயான குழுவை உடனே உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழுவுடைய தலைவராக யார் இருக்கணும்? பிரதமர் இருக்கணும். அந்த குழுவில் உறுப்பினராக யார் இருக்கணும்? மாநில முதல்வர்கள். முதல்வர் இருக்கலாம் அல்லது அவர்களால் நியமிக்கப்பட்டவர்கள் அவங்க உறுப்பினராக இருக்கலாம். இப்படி பிரதமரை தலைவராகவும் மாநில முதலமைச்சர்களை உறுப்பினராகவும் கொண்ட மாநிலங்களுக்கு இடையான குழுவை உருவாக்குங்க அப்படின்னு ராஜமன்னார் குழு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப முக்கியங்க. இந்த மாநிலங்களுக்கு இடையான குழுவிட்டு தான் அதிகமான அதிகாரங்கள் இருக்கணும், இது ரொம்ப வலிமை வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவாக இருக்கலாம், நாடாளுமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய சட்டமாக இருக்கலாம், அது எதுவாக இருந்தாலும் அதை முதல்லயே மாநிலங்களவை குழுக்கிட்ட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேசத்தின் பாதுகாப்பு, வெளியுறவு, இந்த ரெண்டு அதிகாரத்தை தவிர, இந்த ரெண்டும் மத்திய அரசுக்கிட்டேயே இருக்கட்டும், மற்ற எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் மாநில அரசோட கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும், நீங்கள் நிர்வாக சீர்திருத்தம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மெயினாக பி வி ராஜமன்னார் குழு சொல்கிறது வந்து இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படிங்கிற ஆர்டிக்கலை பற்றி பேசுகிறாங்க. அதுவும் குறிப்பாக மாநிலங்களுக்கு இடையான குழுவை பற்றி பேசுகிறாங்க. அடுத்தது ரெண்டாவதாக அவங்க பேசுகிற டாபிக் வந்து சட்டப்பிரிவுகள் நீக்கம். சில சட்டப்பிரிவுகளை நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மெயினாக அவங்க சொல்லக்கூடிய சட்டப்பிரிவு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி ஐம்பத்தி ஏழு, முந்நூற்றி முப்பத்தொம்போதில் ரெண்டு, இது எல்லாத்தையுமே நீங்கள் நீக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக நீக்க சொல்கிறாங்க? ஏன்னா இந்த சட்டப்பிரிவுகளால் மாநில உரிமை பாதிக்கப்படுது. அப்போ இந்த பிரிவுகளை நீக்கம் பண்ணிட்டீங்கன்னா மாநில அரசுடைய உரிமை வந்து பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜமன்னார் குழு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதர அதிகாரங்களை பற்றியும் ராஜமன்னார் குழு பேசுதுங்க. இதர அதிகாரங்கள்னா என்ன? நம்ம ஆல்ரெடி வந்து பாலிட்டி வகுப்பில் என்ன பார்த்தோம்? மூன்று விதமான பட்டியல்களை பார்த்தோமா? பொதுப்பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல். இந்த மூணுலேயும் வராமல் சில அதிகாரம் இருக்குதுங்க. அந்த அதிகாரங்கள் யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசாங்கத்தை தான் இருக்குது. ஆனால் ராஜமன்னார் குழு என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அந்த அதிகாரங்களை மாநில அரசுக்கு கொடுங்க, நீங்களே வச்சுக்காதீங்க அப்படின்னு கேட்குறாங்க. வரி விதிக்கும் அதிகாரம், வரி போடக்கூடிய அதிகாரத்தையும் மாநிலங்களுக்கிட்டே கொடுங்க அப்படின்னு ராஜமன்னார் குழு சொல்லுதுங்க. அடுத்தது சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தாறை பற்றி ராஜமன்னார் குழு பேசுகிறாங்க. முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு இது எதுக்கு பயன்படுது? மாநில அவசர நிலையை அறிவிக்க பயன்படுதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் ராஜமன்னார் குழு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாநிலத்தில் அரசியலமைப்பு சாசனமானது ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா மட்டும் முந்நூற்றம்பத்தாறை பயன்படுத்துங்க. அதுவும் கடைசி ஆயுதமாக தான் முந்நூற்றம்பத்தாறை நீங்கள் பயன்படுத்தணும்.
சாதாரணமாக இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முந்நூற்றி ஐம்பத்தாறு மாநில நெருக்கடி, அதை பற்றியும் ராஜமன்னார் குழு பேசியிருக்காங்க. அடுத்ததாக அவங்க பேசுகிறது அனைத்து இந்திய பணிகள், அதாவது ஆல் இண்டியா சர்வீஸுங்க. ஆல் இண்டியா சர்வீஸை பொறுத்த வரைக்கும் அது மாநில அரசுகளுக்கு எதிராக இருக்குது. மத்திய அரசுக்கு ஃபேவராக அதிகாரிகள் நடந்துக்கிறாங்க, மாநில அரசுகளுக்கு எதிராக வந்து அதிகாரிகள் நடந்துக்கிறாங்க. இந்திய ஆட்சி பணி, ஐஏஎஸ் போன்ற பணிகளை வந்து நீங்கள் நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ராஜமன்னார் குழு சொல்லுதுங்க. அடுத்ததாக ராஜமன்னார் குழு பேசுகிற தலைப்பு வந்து நிதி ஆதாரங்கள், அதாவது ஃபண்டு, அதை வந்து மாநிலங்களுடைய பொறுப்பில் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிதி ஆற்றல் அப்படிங்கிறது தான் மாநில உரிமைகளின் அச்சாணி. இதை கேட்க வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. மாநில உரிமைகளின் அச்சாணி என்ன அழைக்கப்படுவது என்னது? நிதி ஆற்றல். இப்படி சொன்ன குழு வந்து ராஜமன்னார் குழு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய அரசியலமைப்பில் இருக்கிற ஏழாவது அட்டவணை, ஏழாவது அட்டவணையில் மிகப்பெரிய மாற்றங்களை பண்ணுங்க. மாநிலங்களுடைய நிதிநிலையை அதிகப்படுத்துறதுக்காக வரி விதிக்கும் முறையை வந்து மாநிலங்களுக்கு கொடுங்க, மாநிலங்களும் வரியை போடுற மாதிரி உருவாக்குங்கன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக தொழில் நிறுவனங்கள் வரி, ஏற்றுமதி வரி, சுங்க வரி, இதெல்லாம் யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசாங்கத்திட்ட இருக்குது. வேண்டாம் வேண்டாம், இதை மாநிலங்கள்கிட்ட கொடுங்க அப்படின்னு ராஜமன்னார் குழு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய பட்டியல், பொதுப்பட்டியல், இதுலேருந்து ஏகப்பட்ட அதிகாரங்களை மாநில பட்டியலுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இவங்க பேசுகிற தலைப்பு நிதிக்குழு. நிதிக்குழுவை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, பாகுபாடு இல்லாத ஒரு நிதிக்குழுவாக இருக்கணும், அதே மாதிரி நிரந்தரமான ஒரு நிதிக்குழுவாக இருக்கணும் அப்படின்னு ராஜமன்னார் குழு சொல்லுதுங்க. இந்த வகுப்பில் நம்ம ரெண்டு மத்திய மாநில உறவு சம்பந்தமான குழுவை பார்த்துட்டோம். ஒன்று நிர்வாக சீர்திருத்தங்கள் ஆணையத்தை பார்த்தோம், அடுத்தது ராஜமன்னார் குழுவை பார்த்தோம். இந்த ரெண்டு டாப்பிக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த எல்லா வீடியோவையும் ஒன்றா சேர்த்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கோம். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.